Hello friend, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் கார சாரமாக டீ கடை மசாலா போண்டா தான் பண்ண போகிறோம். வாங்க இப்போ பண்ணலாம். நீங்கள் பண்ணியிருக்கீங்களா என்றைக்கா சொல்லுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் கடையில் வேலை பார்க்குற இடத்துல குளிர்காலம் வந்தால் வேலை இல்லை, மழை காலம் வந்தால் வேலை இல்லை, வெயிலுக்கு மட்டும்தான் காலம் இருக்குது. அதனால் இப்போ போண்டா சுட்டு நம்ம வியாபாரத்தை பண்ணி துட்டை கல்லா கட்டலாம்னு நினச்சிருக்கேன். நீங்களும் என் கூட பார்ட்னராக வந்து சேருங்கன்னா வாங்க. நான் புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன். எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எத்தனை நாள் தான் கடையில் வேலை இல்லை வேலைன்னு சும்மா அழுதுகிட்டே இருக்கேன் சொல்லுங்கள். இதை பண்ணி கடையில் கொண்டு போய் நாளைக்கு விற்றுடலாம். இங்கே நான் பண்ணுற போண்டா எங்கள் திருநெல்வேலியில் டீ கடையில் நான் சாப்பிட்ருக்கேன். அந்த டேஸ்ட்டில் தான் பண்ண போகிறேன். நான் ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேன். அதுக்கு 1/4 கிலோ வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் கடலைப்பருப்பு போட மறந்துட்டேன். கொஞ்சம் எண்ணெய்க்கு நடுவில் போட்டுடலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒன்று ஒன்று வாயில் தட்டுப்படாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த வெங்காயத்தை ஒதுக்கிட்டு நடுவில் கடலைப்பருப்பு போட்டேன். ஆக்சுவலி மொதல் கடலைப்பருப்பும் உளுந்தும் தான் போடணும். நான் ஆர்வ கோளாறுட்ட உங்கள்கிட்ட பேசுகிற போட்டேன். இப்போ கீழே எண்ணெய் கீழே நம்ம கடலைப்பருப்பை தள்ளி விட்டுறலாம். ஆரம்பமே சொதப்பலாக இருக்கே, நம்ம பிஸ்னஸ் ஓடுமா எப்படி? சரி, மொதல் நாள் தானே அப்படி தானே இருக்கும். போக போக தான் கற்றுப்போம். நம்ம தாய் வயிற்றுலேருந்து வரும்போது எழுந்தா நடக்கவா செஞ்சும், அதை தவழ்ந்தும் இதை உருண்டும், இதை 4 காலால் நடக்கும், 3 காலால் நடக்கும், அதுக்கப்புறம் ஓடும். அதே மாதிரி தான் மொதல் நாள் அப்படி தான் இருக்கும். நல்லா கடலைப்பருப்பும் உளுந்தும் நல்லா வந்து வறுபட்டுட்டு இப்போ லேசாக கொஞ்சம் உப்பு, தட்டின இஞ்சி பூண்டு. ஏன்னா உருளைக்கிழங்கும் வாயு, கடலை மாவும் வாயு பார்த்தீங்களா, கொஞ்சம் கூடுதலே இஞ்சி பூண்டை தட்டி போட்டுடலாம். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். காய புளி கொஞ்சம் தூக்கலாக போட்டுடலாம். ஒரு ஏற்கனவே நான் 3 பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதனால் வந்து குறைய மிளகாத்தூள், குறைய மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஜீரா பவுடர், கொஞ்சமாக தனியா பவுடர், அண்ட் ஒரு பிஞ்ச் வந்து கரம் மசாலா டேஸ்ட்டுக்காக. இந்த வெங்காயம் நல்லா சுருண்டு வந்தாலே போதும், நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, மசாலா நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா இப்படி பொடிச்சு இப்படி போட்டுடலாம் இதில் எல்லா உருளைக்கிழங்கையும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் மிளகாத்தூள் குறையாக தான் போட்டிருக்கேன், பயங்கர காரமாக இருக்கும். பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு எல்லாம் உருளைக்கிழங்கு, வெங்காயம், மசாலா எல்லாம் ஒன்று கூடி சேர்ந்துட்டு இந்த கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நீ அடுத்து கடலை மாவு. கடலை மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்க, அரிசி மாவு அதுக்கு பாதி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதை ஒரு கணக்கு வச்சுருக்கேன், ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள். சிலவங்க வந்து நம்ம ஃபுட் கலர் போடுவாங்க, நான் மஞ்சத்தூள் போடுறேன். பின்ன இந்த மாவுக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள்.
இதை கொஞ்சமாக காயம், ஏன்னா வாயு பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம இங்க் வந்து இங்குன்னு சொல்கிறாங்க, இது பேர் என்ன சொல்லுவாங்க, காயப்பொடி. பாம்பேயில் இது வந்து இங்க் சொல்லுவாங்க. இந்த மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைக்கக்கூடாது, இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாதான் உருண்டை வந்து நமக்கு நல்லா வரும். எப்படி வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி, தண்ணி ஆகிட்டுனா வந்து ஒழுவி போன மாதிரி ஏறும். எந்த அளவுக்கு கட்டி ஆகிக்கிறோமோ அவ்வளோ நாள் மாவு நல்லா மொத்தமாக வரும். இப்போ மாவு பாருங்கள், இந்த அளவு கரைச்சிருக்கேன். இட்லி மாவு பதத்துக்கு எடுத்து இப்படி ஊற்றும் போது இப்படி கட்டியாக இப்படி விழணும். தோசை மாதிரி மாதிரி வச்சா இப்படி ஒழுவி போயிடும். அந்த உருளைக்கிழங்குல மாவு பிடிக்க, அதுக்காக இந்த அளவு பக்குவத்துக்கு வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ நம்ம மசாலா வந்து உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு லட்டு மாதிரி இந்த சைஸ்க்கு நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டை எடுத்து இதுக்குள்ளே ஒன்று ஒன்றா அப்படி போட்டுடலாம். போட்டால் வாட்டில் கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறிட்டு கிடக்கும். நமக்கு எடுக்கும் போது நல்லா வசதியாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் சூடாகிட்டாலும் ஒரு துள்ளி மாவு போட்டு பார்ப்போம். போட்டோட மேலே வந்துட்டால் மாவு வந்து பக்குவம் கரெக்டுன்னு அர்த்தம். இப்போ இந்த உருண்டை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது மேலே இப்படி இப்படி ஊற்றணும். இப்படி ஊற்றிட்டு உருண்டையை எடுத்து இப்படி இப்படி செஞ்சு இதுக்குள்ளே உள்ளே விட்டுறணும், தெரியுதுங்களா? இப்படி எடுத்து போட்டால் நம்ம போண்டா ரெடி. இப்படி மாவை வந்து இப்படி வலிச்சு விட்டுக்கோங்க, தானாக வந்து மேலே பொங்கி வரும். உள்ளே இருக்க மசாலா வந்து உடஞ்சிடக்கூடாது. உடஞ்சிட்டா எண்ணெய் வந்து அவ்வளோ வம்பாயிரும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எடுத்து போடும் போது ஒன்று மேலே ஒன்று படாத அளவுக்கு ஓர ஓரமாக கிராஸ் பண்ணி போடுங்க. இது உடனே மாற்றி விடக்கூடாது. லேசாக ஒரு 2 நிமிஷம் கழித்து லேசாக கரண்டியால் அப்படி திரும்பி விட்டால் இப்படி கலண்டு வரும். கடாய் சின்ன கடாய் வச்சுட்டேன். பெரிய கடாய் வச்சுருந்தா டக்குன்னு வேலை இருக்கும். எண்ணெய் வேஸ்ட் ஆகணும், அதனால் சின்ன கடாய் வச்சுட்டேன். இது பாருங்கள், 2 சாமிக்கு 2 முத குட்டி போண்டா ரெடி பண்ணிட்டேன். இதை கொண்டு சாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். இப்போ நம்ம போண்டா ரெடி. நல்லா சூப்பராக நல்லா வந்திருக்கு. மொதல் தடவை பண்ணாலும் சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம அருமையான காரசாரமான மசாலா போண்டா ரெடி. இது எப்படி சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும்னு காட்டுறேன் இருங்க. இப்போ நம்ம டீ கடை போண்டா, மசாலா போண்டா, கார போண்டா ரெடி. இதை நான் சொன்னாலும் இப்படியே சாப்பிடக்கூடாதுன்னு. அதுக்கு முன்ன நீங்கள் ஒன்று பாருங்கள். இப்போ நம்மள்ட்ட வந்து மாவு வந்து இவ்வளோ மிஞ்சிட்டு இதை நான் என்ன செய்வேன், வேற ஒரு குட்டி பாத்திரத்தில் மாற்றி ஃப்ரீசரில் போட்டுருவேன். நாளைக்கு 2 வாழைக்காவோ 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதை நம்ம வடையை சுட்டுடலாம். எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? வாங்க நம்மளாம் இன்னைக்கு போண்டா ஒரு பிடி பிடிக்கலாம். போண்டா தேங்காய் சட்னி காலையில் அரைச்சது, தோசைக்கு அரைச்ச சட்னி, சரிங்களா? இப்போ அரைக்கல. தேங்காய் சட்னி, சூடாக ஒரு கப் காஃபி. அது காஃபி தூள் பத்தலை, அதான் லைட்டாக இருக்குது. இருந்தாலுமே நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த போண்டாவை இப்படி பிச்சு இவர்களோட சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. ஆவி பறக்க டீ கடை. நம்ம இன்றைக்கி ஆவி பறக்கிற போண்டா எடுத்துட்டு இந்த சட்னியில் இப்படி டீப் பண்ணணும். நல்லா டீப் பண்ணிவிட்டு சூடு நல்லா செவச்சி இறக்கிட்டு காஃபி எடுத்து பா சொர்க்கம். இப்போ நான் என்னோடய புது பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இவ்வளோ போண்டா கொண்டு போய் 10 ரூபா ஒன்று, 10 ரூபா ஒன்றுன்னு கூவி விற்க போகிறேன். இதில் நம்ம துட்டா கல்லாவை கட்டலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது உண்மையிலே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணால் அது விளையாட்டு கிடையாது. இப்படி சாப்பாடு பொருள் வந்து வருஷத்தில் 300 நாள் நம்ம சாப்பாடு வந்து எந்த சீசனும் நம்ம சாப்பிட தான் செய்வோம். அதாவது வந்து நம்ம 10 ரூபாய்க்கு ஒன்றும் கொடுக்கலாம், குட்டி குட்டியாக போட்டு 10 ரூபாய்க்கு ரெண்டும் கொடுக்கலாம், சரிங்களா? அந்த வீடியோ இப்படி பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். வாங்க, நம்ம சட்னி கூட புதிய கப்பில் புதிய முறையில் நம்ம போண்டா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். Tata, bye bye, love you. போகிற போக்கில் சும்மா போயிடாதீங்க. அந்த ஆல் பட்டனை ஒரு அடி அடிச்சிருங்க. ஆமாம், அந்த ஒரு விரல் மேலே இருக்கும்ல, அங்கே லேசாக பொண்ணு போல் தொட்டுருங்க. கீழே இருக்க விரலை தொட்டிடாதீங்க. ஆமாம், பாய், லவ் you.